இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்த ஒரு சகோதரர், அவருக்கு நல்ல தொழில் இருந்தது, பெரிய வீடு இருந்தது, தோட்டங்கள் இருந்தது, நல்ல தொழில் செய்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆண்டவர் மேல் அன்பும் விசுவாசமும் இருந்தது. பிஸ்னஸுக்காக கடன் வாங்கி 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 கொஞ்சம் கொஞ்சமாய் கடன் அதிகமாகி கடன் அடிமைப்படுத்தி விட்டது. வட்டி அதிகமாகி சம்பாதிக்கிற பணமெல்லாம் வீட்டுக்கே வருவதில்லை. வட்டிக்கே போய் போய் கடன் பிரச்சனை கழுத்தை நிறுத்தி விட்டது. இனி நிம்மதியாக வாழ முடியாது. இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவில்லாமல் சந்தோஷமாய் வாழ முடியாது. அதனால பிஸ்னஸ் பாதிக்கிறது, குடும்பத்தின் உறவுகள் பாதிக்கிறது, நிம்மதி பாதிக்கிறது. கடன்காரர்கள் வந்து முன்னால் நிற்கிறாங்க. என்ன செய்வது? இந்த கடன்களை வாட்டி வதைக்கிறதை விடுதலை உண்டான்னு பார்த்தால் அது பல லட்சம் கோடிகளை தாண்டி விட்டது கடன். அது எப்படி அதிலிருந்து விடுதலை பெறுவது? பேங்கில் கடன், மனுஷர்கிட்ட கடன், தெரிஞ்சவங்ககிட்ட கடன், கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த கடனுக்குள்ளே சிக்கி வெளிவர முடியாத நிலைமை. கடைசியில் ஒரு தீர்மானம் பண்ணினார்கள். ஒரே வழிதான் இருக்கிறது, நம்முடைய சொத்துக்கள், வீடு உண்டான எல்லாவற்றையும் விற்று விடலாம், விற்ற கடனை அடைத்து விடலாம், கடனில்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று குடும்பத்தில் தீர்மானம் பண்ணினார்கள். அடுத்த ஒரு கேள்வி எழும்பினது. வீடு, வியாபாரம் செய்கிற இடம், தோட்டம் எல்லாத்தையும் விற்றாலும் முழு கடனையும் அடைக்க முடியாது. பிறகு எப்படி மறுபடி எப்படி வாழ்வது? அடுத்த சாப்பாட்டுக்கு என்ன செய்வது? வீட்டையும் விற்று வியாபார ஸ்தலத்தை விற்றுவிட்டால் அடுத்து நம்முடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்வது? பல கேள்விகள். இந்த இக்கட்டிலிருந்து யார் நமக்கு விடுதலை தர முடியும்? இந்த பக்கமும் போக முடியவில்லை, இந்த பக்கமும் போக முடியவில்லை. எல்லாத்தையும் விற்றாலும் கடனை முழுமையாக அடைக்க முடியாத சூழ்நிலை. எல்லாவற்றையும் விற்றுவிட்டால் அடுத்த சாப்பாட்டுக்கு வருமானத்துக்கு என்ன செய்வது என்ற கேள்வி. எல்லா பக்கத்திலும் நெருக்கம். யார் விடுதலை தருவார்கள்? குடும்பமே தேவனை நோக்கி கதறினது. ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு மார்க்கமும் இல்லை, ஒரு வழியும் இல்லை, எங்களுக்கு நீர்தான் விடுதலை தர வேண்டும் என்று. கடைசியில் எல்லாவற்றையும் விற்று முடிந்த அளவு கடனை அடைத்து விடலாம், ஒரு வாடகை வீட்டிலே குடியிருக்கலாம், ஏதாவது ஒரு வழி தரப்பார் ஆண்டவர் என்று சொல்லி தீர்மானித்து விலை பேச ஆரம்பித்தார்கள். வீட்டை விலை பேசினார்கள். அவர் வியாபாரம் செய்கிற ஸ்தலத்தை அவர்கள் விலை பேசினார்கள். அவருடைய தோட்டங்களை விலை பேசினார்கள். எல்லாவற்றையும் விற்றுவிட தீர்மானம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளில் அன்றைக்கு பத்திரத்தை முடித்து கொள்ளலாம், நாங்கள் வந்து கையெழுத்திடுகிறோம், அந்த பணத்தை கொடுத்தால் செட்டில்மெண்ட் பண்ணலாம் என்று தீர்மானித்து விட்டார்கள்.
காலையில் எழும்பி தேவ சமூகத்தில் அவர் நோக்கி பார்த்தார். ஆண்டவரே, எங்களுக்கு வேறொரு வழி தெரியவில்லை, எங்களுக்கு இதிலிருந்து யார் விடுதலை தர முடியும்? எல்லாவற்றையும் நாங்கள் இழக்கப் போகிறோம். ஆனாலும் கடன் பிரச்சனை என்கிற பாரத்திலிருந்து ஒரு விடுதலை அது போதும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி விட்டு எழுப்பினார். ஒரு ஃபோன் வந்தது, தொலைபேசி அழைப்பு வந்தது. அதை எடுத்து பேசின பொழுது அவருடைய பாலிய நண்பர் அநேக வருஷத்துக்கு முன்னால அவங்க அமெரிக்கா தேசத்துக்கு போய்விட்டார்கள். பல வருஷமாகிவிட்டது. அவர் எங்கே போனார், எங்கே இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் இவருடைய நல்ல நண்பராயிருந்தவர் பல வருஷமாய் தொடர்பு இல்லை. அவர் ஃபோனிலே தொலைபேசியிலே கூப்பிடுகிறார், அமெரிக்காவில் இருக்கிறேன் நான் வந்து உன்னோடு பேச வேண்டும் என்று உன்னுடைய நம்பரை நண்பர்கள் மூலமாய் தெரிந்து கொண்டேன். அப்படி என்னோட அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், என்னுடைய பழைய நண்பன் என்னோடு பேசுகிறானே என்பதாய். அவர் ஒரு கேள்வி கேட்டார், நீ கடன் பிரச்சனையில் சிக்கி எல்லாவற்றையும் விற்கப் போவதாக எனக்கு செய்தி சொல்லப்பட்டது. நம் நண்பர் ஒருவர் என்னோடு பேசினார், அப்படியா என்று கேட்டார். வேறு வழி தெரியல, இந்த கடன் பிரச்சனை வெளியே வரணும் என்பதாய். அதன் பிறகு என்ன பண்ணுவாய்? ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். அப்பொழுது அவர் சொன்னார், நீ ஒன்றையும் விற்க வேண்டாம், உனக்கு வேண்டிய அவ்வளோ பணமை நான் அனுப்பி தருகிறேன், எல்லா கடனையும் அடைத்து விடு. நீ வியாபாரம் செய்து, நீ அந்த தொழிலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொடு போதும். நீ வட்டியும் கொடுக்க வேண்டாம், உடனே திருப்பி கொடுக்க வேண்டாம், நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பணத்தை கொடுத்தால் போதும். ஆகவே நீ போ, நீ இன்றைக்கோட நான் பணம் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி அவர் வைத்தார். ஆச்சரியமாய் அவர் சொன்னார், ஒரே நாளுக்குள்ள ஆண்டவர் எல்லாவற்றையும் தலைகளாய் மாற்றி போட்டார், முழு கடனையும் அடைத்து போட்டார். அந்த இக்கட்டிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கினார். எனக்கு அன்பானவர்களே, இதே பட்டணத்திலே தேவன் மறுபடி அவரை வாழ்ந்திருக்க செய்திருக்கிறார். அந்த ஆண்டவர் தான் சொல்லுகிறார், நான் உனக்கு விடுதலை கொடுக்க முடியும். உன்னுடைய பிரச்சனை என்ன? உன்னை அடிமைப்படுத்துகிற காரியம் என்ன? உன்னுடைய கடன் பிரச்சனை, உன்னுடைய வறுமை உன்னை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? மெய்யான விடுதலை உனக்கு தருகிற தேவன். நீங்கள் அவரை நோக்கினால், அவரை பற்றி கொண்டால், அவரை தேடினால் எந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்க வல்லமை உள்ள ஒரு தேவன் அவர். இன்றைக்கு விடுதலைக்கான ஒரு வழி உங்களுக்கு திறக்கப்படும். நீங்கள் அவரை விசுவாசித்தால் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்.
நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து அவர் வழிகளை திறந்து கொடுக்கிற தேவன், ஆச்சரியமான ஒரு தேவன் அவர். உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவில் ஒரு விடுதலை உண்டு. அந்த இக்கட்டில் இந்த விடுதலை உண்டு, மெய்யான ஒரு விடுதலை. அதற்கு தான் ஐஸ்வர்யமுள்ள தேவன் சிலுவையில தரித்திரரானார். தன் வஸ்திரங்களை இழந்து எல்லாவற்றையும் இழந்து அந்த சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து அவர் உயிரோடு கூட எழுந்து ஜெயம் பெற்றவராக சொல்லுகிறார், உனக்காகத்தானே நான் சிலுவையில் இத்தனை பாடுகளை சகித்தேன். ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஒரு அனாதை போல நான் சிலுவையிலே தொங்கினேன், எல்லாவற்றையும் இழந்தவராய் தொங்கினேன். இழந்து போனதை உனக்கு திரும்ப கொடுப்பதற்காக, உன்னுடைய அவமானத்தை நிந்தைகளை மாற்றுவதற்காக நான் சிலுவையில் எல்லாவற்றையும் சகித்தேன். மெய்யான விடுதலை உனக்கு உண்டு என் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். அவரை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டால் அவர் செய்கிற காரியங்கள் ஆச்சரியமானவைகளாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.